இறைவனுடைய அர்ச்சா வடிவங்களைக் காட்டிலும் அவன் திருநாமம் உயர்ந்தது ஆகும். முருகா என ஓர்தரம் ஓத அடியார் முடிமேல் இணைத்தாள் அருள்வோனே என்று திருப்புகழ் பாடலின் மூலம் முருகநாமத்தின் சிறப்பை அருணகிரிநாதர் கூறியுள்ளார். முருகா என்று ஒரு தரம் கூறினால் அவனுடைய பாத புயங்களை அடியார் தலையில் வைத்து அருள் புரியும் கருணை கடலாவான். ராமாயணத்தில் இரண்டே இரண்டு பேருக்குத்தான் பெருமாள் என்ற பெயர் உண்டு. ஒருவன் இளைய பெருமாள் லட்சுமணன், மற்றொருவன் குகப்பெருமாள் குகன். முருகப்பெருமானுக்கும் குகன் என்று ஒரு பெயர் உண்டு. நம் ஆன்மா என்ற குகையில் வாழ்பவன் குகன் முருகன். ராமாயணத்தில் வரும் குகன் பிறப்புக்கு பின்னால் ஒரு புராண கதை உண்டு. ஒரு சமயம் கங்கை நதிக்கரை அருகே ஒரு முனிவர் குடிலில் இருந்து தவம் செய்து வந்தார். அவருக்கு எட்டு வயதில் ஒரு புதல்வன் இருந்தார். முனிவர் அந்த உத்தம சிறுவனுக்கு வேதங்களையும் நல்ல பண்புகளையும் போதித்திருந்தார். சிறுவன் எப்போதும் முருகனின் இறை நாமங்களை சிந்தித்து வந்தார். ஒரு சமயம் முனிவர் வெளியே சென்று இருக்கும்போது ஒரு அரசன் வந்தார். முனிவர் இல்லாதது கண்டு வருத்தத்துடன் திரும்ப நினைத்தான். சிறுவன் அவரிடம், வேந்தே, நீர் என்ன காரணமாக வந்தீர்? என்னை சிறுவன் என்று எண்ண வேண்டாம். உமது கவலை தீர என்னால் ஆன உதவியை செய்கிறேன் என்றான். மன்னனும் தமது கவலை தீர ஏதாவது வழி கிடைக்குமா என தவித்து கொண்டிருந்தான். ஆம், நாம் பிரச்சனையில் இருக்கும்போது ஏதாவது வழி இதிலிருந்து மீள கிடைக்காதா, உதவி யாரிடமிருந்து வந்தால் என்ன என்று தானே யோசிப்போம். உடன் மன்னனும் மகிழ்ந்து, நான் இந்த நாட்டை ஆளும் மன்னன். வேட்டையாடிய போது குறி தவறி நான் விட்ட அம்பு ஒரு முனிவரை கொன்றுவிட்டது. இதனால் எனக்கு பிரம்மஹத்தி தோஷம் தொடர்ந்து வாட்டுகிறது. இதற்கு நிவாரணம் கேட்கவே வந்தேன். உம்முடைய தந்தையை நான் உடனே பார்க்க வேண்டுமே என்றார். சிறுவனும், வேந்தே, என் தந்தை வர தாமதமாகும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதற்கு நிவாரணம் உண்டு என்று கூறினான். அரசன் நம்புவதா வேண்டாமா என யோசித்து சிறுவன் பேசுவதை பார்த்தால் யாவும் கற்றவன் போல தெரிகிறது என்று நினைத்து ஒப்புக்கொண்டார். நீங்கள் இந்த புனிதமான கங்கையில் இறங்கி வடதிசை நோக்கி நின்று ஒருமித்த மனத்துடன் முருகா என்று முருகன் நாமத்தை கூறிக்கொண்டு மூன்று முறை மூழ்கி எழ வேண்டும். உம்முடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் என கூறினார். அரசனும் அவ்வாறே ஒவ்வொரு முறையும் முருகா என்று முருகநாமத்தை சொல்லி மூன்று முறை மூழ்கி எழுந்தான்.
அரசனுடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்கி மகிழ்ச்சியாகி சிறுவனிடம் தனது நன்றியை கூறி விடைபெற்று நகரம் திரும்பினார். நெடுநேரம் கழித்து முனிவர் தமது குடிலுக்கு திரும்பினார். அங்கு தேர் சக்கரத்தின் சுவடுகள் இருப்பது கண்டு மகனிடம் வந்தது யார் என்று கேட்டார். மகனும் நடந்தது எல்லாம் கூறினார். முனிவரும் மகிழ்ந்து அவருக்கு என்ன பரிகாரம் கூறினாய் என கேட்க, தந்தையே, பிரம்மஹத்தி விலக கங்கையில் மூன்று முறை மூழ்கி ஒரு மனத்துடன் முருகா என்று மூன்று முறையும் கூறச் சொன்னேன் என்றான். இதை கேட்ட முனிவருக்கு கடும் கோபம் வந்தது. மூடனே, உனக்கு முருகன் பெருமை தெரியவில்லையா? ஒரு முறை முருகா என்று கூறினாலே ஆயிரம் பிரம்மஹத்திகள் அகலுமே. நீயோ பிரம்மஹத்தி விலக மூணு முறை முருகா என கூறச் சொன்னது ஏன்? நீ முருகநாமத்தின் மகிமையை நன்கு உணரவில்லை. நீ வேடனாக பிறப்பாயாக என்று சாபமிட்டார். முனிவருக்கு கடும் கோபம். முருகன் நாமத்தை குறைத்து எண்ணியதாலே மூன்று முறை சொன்னால்தான் அவருடைய தோஷம் விலகும் என சிறுவன் கூறியதாகவும் இன்னும் முழுமையாக முருகனின் சிறப்புகளை உணரவில்லை என்று நினைத்தார். சிறுவன் மிகவும் வருந்தி தன் தந்தையிடம் மன்னிப்பு கேட்டு பிழை பொறுக்குமாறு வேண்டினான். முனிவர் கோபம் தணிந்து, மகனே, வேடர்களுக்கு தலைவனாக குகன் என்னும் பெயரில் பிறந்து ஸ்ரீராமபிரானின் அருளை பெறுவாய் என்றார். குகனாக பிறந்து திருமாலின் அவதாரமான ஸ்ரீராமபிரானின் அன்பை பெற்று அவரை தழுவும் பாக்கியம் கிடைத்தது. இந்த பேறு எதனால் வந்தது? இது முருகனின் கருணையாயிற்றே. முருகப்பெருமானின் திருநாமத்தாலே கிடைத்தது. முருகனின் நாமத்தால் குகன் பெற்ற பெரும் பேறு இதுவே. முனி சிறுவனாக இருந்தவன் முருகன் நாமாக்களை சிந்தித்து வந்ததால் முருகனுடைய கருணையாக அவன் பெற்றது சாபமா? இல்லை. வேடுவர் குல தலைவனாக பிறந்து இறை அவதாரமான ராமபிரானிடம் நட்பு பழகி அவருக்கு சேவை செய்து அவரை தழுவும் பாக்கியமும் கிடைத்தது. இதுவே முருகன்.